வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing 7.5 channel. உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing 7.5 channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். இன்னைக்கு பாருங்கள், 24/1/2024க்கான டியர் லாட்ரிக்கான கெஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி 23/1/2024க்கான டியர் லாட்ரிக்கான கெஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளைக்கு கெஸிங்கை பார்க்கலாம்பா. என்னோட சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு டியருக்கும் சரி கேஎலுக்கும் சரி single number double digit digit lottery எதுவும் போடுற மாதிரி இருந்தால், லாட்ரி எதுவும் புக் பண்ணுற மாதிரி இருந்தால் என்னோட சேனல் மூலியமாக ஒரு ஆன்லைன் ஆப் தான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனல் லிங்க் வந்து கமெண்ட் பாக்ஸில் இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறீங்கப்பா. டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா அந்த ஆப் டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஆப் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றதுக்கான வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ டவுன்லோட் பண்ணி பாருங்கள். அப்போ தான் புரியும், நம்பிக்கையும் வரும். நம்ம சேனல் மூலியமாக நிறைய பேர் ரெக்கமெண்ட் பண்ணி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, நல்லா தான் இருக்குது. வித்ட்ராலாம் ஆகுதுன்பா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேஎல் டியர் மட்டும் இல்லை, நிறைய கேம்ஸ் இருக்குது. ரீசார்ஜ் பண்ணும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்க. டியர் கேஎல் நீங்கள் விளையாடும் போது பார்த்தீங்கன்னா வீக்லி ஒன் டைம்ஸ் பார்த்தீங்கன்னா டியரும் கேஎலுமே ரெண்டு ரெண்டு, அதாவது ஒரு டிக்கெட்டு இல்லாட்டா ரெண்டு டிக்கெட் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா 100லேருந்து 2000 ரூபா வரைக்கும் வின்னிங் அமௌண்ட்டு கிடைக்க வாய்ப்பு இருக்குன்பா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய ஆஃபர்ஸும் கொடுக்குறாங்க, நல்லா தான் இருக்குன்பா. வேணுன்றவங்க டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள், கட்டாயம் கிடையாது நண்பா. நம்ம பாருங்கள், ஒரு மணிக்கான ரிசல்ட் பாருங்கள், 705. இந்த 705க்கு பார்த்தீங்கன்னா 7ம் 0வும் கிடச்சிருக்கு. 7ம் 0வுமே கிடச்சிருக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே பார்த்தீங்கன்னா போர்டு மாதிரி வந்திருக்கு. ரெண்டு நம்பருமே ஒரே போர்டில் கொடுத்துருக்கோம். ஆனால் ரெண்டு நம்பருமே பார்த்தீங்கன்னா ஏபிலே பாஸ் ஆயிடுச்சுன்பா. ரெண்டு நம்பருமே போர்டு மாதிரி வந்துருச்சு, மிஸ் ஆயிடுச்சுன்பா. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 2 8 இதுலேருந்து ஒரு நம்பர் வந்துடும்னு எதிர்பார்த்தது, ஆனால் வரல. அது 7 0 ஒரே போர்டுலேருந்து கிடச்சதுனால அதை சேர்த்து நம்ம கொடுக்கல, பாக்ஸ்லேயும் சேர்த்து கொடுக்கல. ஆல் போர்டில் வந்து நம்மளுக்கு 7ஆம் நம்பர் ரொம்பவே சூப்பராக பாஸ் ஆகிருக்குன்பா. மெயினாக வந்து நம்ம வந்து ஹால் போர்டை தான் டார்கெட் பண்ண சொல்லியிருக்கோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஹால் போர்டு ரொம்பவே சூப்பராக பாஸ் ஆகிருக்கு, நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்குன்பா. மெயினாக வந்து என்னோடய கெஸிங்கை ஆல் போர்டு வந்து டார்கெட் பண்ணிக்கோங்கன்பா. போர்டு வைஸாக கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்தால் நானே சொல்லுவேன். நான் வந்து 6 மணிக்கு நேற்று சொல்லியிருந்தேன், அதே மாதிரி பாஸ் ஆகிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல் போர்டு நல்ல ஒரு பாஸ் ஆகிருக்குன்பா. மெயினாக என்னோடய கெஸிங்கை ஆல் போர்டு மட்டும் டார்கெட் பண்ணிக்கோங்கன்பா. போர்டு வைஸாக மாறி வரக்கூடும். டியரை பொறுத்த வரைக்கும் 2 செட்டு பாக்ஸ் எல்லாம் வந்து உங்கள் கணக்கில் இருந்தால் மட்டும் ட்ரை பண்ணுங்கள். ஸ்ட்ராங்காக இருந்தால் நானே சொல்லிடுவேன் நண்பா. 6 மணிக்கு பாருங்கள், 5 8 9. இந்த 5 8 9க்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏ போர்டில் 5ஆம் நம்பரும் 8ஆம் நம்பரும் பி போர்ட்லேயும் ரொம்பவே சூப்பராக பாஸ் ஆகிருக்குன்பா.
போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்குன்பா. நம்மளுக்கு நேற்று வீடியோவில் நம்ம சொல்லியிருந்தோம். அதாவது 5 8 அஞ்சாம் நம்பரோட நான் வந்து ஏ போர்டில் 6ஆம் நம்பர் சொல்லியிருந்தேன். 6ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது, சப்போர்ட்டுக்கு 5ஆம் நம்பர் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 2ல் ஒரு நம்பர் கண்டிப்பாக வரணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். அதில் வந்து நான் 6ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக சொல்லி 5ஆம் நம்பர் சப்போர்ட்டுக்கு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். 5ஆம் நம்பர் வந்துருச்சு உள்ள. நம்மளுக்கு இதில் வந்து 8 நாள்லேருந்து கண்டிப்பாக ஒரு நம்பர் பி போர்டில் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா 8ஆம் நம்பர் நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. நான் 8ஆம் நம்பர் தான் ஸ்ட்ராங்காகவும் சொல்லியிருந்தேன். 8ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக சொல்லியிருந்தேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்ல ஒரு பாஸ் ஆகிருக்குன்பா. பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ரொம்பவே சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே சூப்பராக பாஸ் ஆகிருக்குன்பா. ரெண்டு போர்ட்லேயுமே வந்து நான் ஸ்ட்ராங்காக தான் சொல்லியிருந்தேன். நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்குன்பா. நம்மளுக்கு வந்து 5 8 அப்படின்ற ஒரு செட்டு வந்து நம்மளுக்கு பாஸ் ஆகிருக்குன்பா. இது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டே கொடுத்துருக்கேன். நம்மளுக்கு 5 8 அப்படின்றது வந்து நம்மளுக்கு ஏபி வந்து நல்ல ஒரு பாஸ் ஆகிருக்குன்பா. சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. ஏபி வந்து சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. நான் நினச்சது பார்த்திங்கன்னா 6ஆம் நம்பர் உள்ளே வரும் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக நினச்சேன். 8 நாள்லேருந்து எப்படியும் ஒரு நம்பர் வந்துடும்ல, அதனால் 6 6 8ம் 6 4ம் சேர்த்து கொடுத்தேன். அது பார்த்திங்கன்னா 5 8 சேர்ந்து வந்துருச்சு. அதனால் பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு மிஸ்ஸில் மிஸ் ஆகிருக்குன்பா. நம்ம வந்து அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து 5 8 சேர்த்து கொடுத்துருக்கோம். இங்கே 5 8 சேர்த்து கொடுத்துருக்கோம். இங்கே வந்து நம்ம வந்து 5 8 சேர்த்து கொடுக்கல. இது ரெண்டுலேயும் பார்த்திங்கன்னா ஏபி வந்து பாஸ் ஆகிருக்குன்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. ஜஸ்ட்டு மிஸ்ஸில் மிஸ் ஆகிருக்குன்பா. 9ஆம் நம்பர் ட்ரிக்கில் கிடைக்கல, மிஸ் ஆயிடுச்சு. நம்ம பார்த்திங்கன்னா இதில் 5ஆம் நம்பர் நம்ம வந்து ஆல் போர்டு மெயினாக டார்கெட் பண்ண சொல்லியிருக்கோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆல் போர்டில் வந்து மெயினாக நம்மளுக்கு 5ஆம் நம்பர் ரொம்பவே சூப்பராக பாஸ் ஆகிருக்குன்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. நம்ம வந்து மெயினாக வந்து ஆல் போர்டு மெயினாக டார்கெட் பண்ண சொல்லியிருந்தோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. 6 மணிக்கு வந்து நான் ஸ்ட்ராங்காக சொல்லியிருந்தேன். நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் வந்து சப்போர்ட்டுக்கு வைக்க சொல்லியிருந்தேன். 6ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக சொல்லியிருந்தேன். சப்போர்ட்டுக்கு வச்சுருந்தீங்கனாலும் சூப்பராக வெற்றி எடுத்துக்கலாம். பி போர்டில் 8ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக சொல்லியிருந்தேன். 4ஆம் நம்பர் சப்போர்ட்டுக்கு வைக்க சொல்லியிருந்தேன். நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்குன்பா. ரெண்டு போர்ட்லேயும் ஸ்ட்ராங்காக தான் சொல்லியிருந்தேன். ரெண்டு நம்பருமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்குன்பா. ஹால் போர்டும் மெயினாக நம்மளுக்கு பாஸ் ஆகிருக்கு. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்குன்பா. சூப்பராக நம்மளை வந்து 6 மணிக்கு மட்டும்தான் நம்ம வந்து ஸ்ட்ராங்காக சொல்லிகிட்டு இருக்கோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா 6 மணிக்கு நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்குன்பா. நேற்று ஒரு நாள் நம்மளுக்கு 6 மணிக்கு ஃபெயிலாக ஆயிருந்தது. எந்த ஒரு வின்னிங் கிடைக்கல. அதுக்கு முதல் நாள் கூட நம்மளுக்கு ஏ போர்டு வந்து வின்னிங் கிடச்சிருந்தது. அதுக்கு முதல் நாள் பார்த்திங்கன்னா பி போர்டு வின்னிங் கிடச்சிருந்தது. இப்படி டெய்லி நம்மளுக்கு ஒரு போர்டு வந்து கரெக்டாக நம்மளுக்கு வந்து வின்னிங் கிடச்சிட்ருக்குன்பா. இதில் பார்த்திங்கன்னா ரெண்டு போர்டுமே வெற்றி கிடச்சிருக்கு. இது மாதிரி பார்த்திங்கன்னா தொடர்ந்து நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. இது நான் வந்து லாஸ்ட்டாக வீடியோ போட்டு விட்டது. இதில் பார்த்திங்கன்னா ரெண்டு நம்பருமே எல்லா நாளுமே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தொடர்ந்து நம்மளுக்கு வெற்றி கிடச்சிட்டு வருது நண்பா. அது மாதிரி தான் நம்ம வந்து ஏதாச்சும் ஒரு நாள் நம்மளுக்கு ஃபெயில் ஆனால் கூட நம்மளுக்கு வந்து கமெண்ட் வந்து சில பேர் வார்த்தையை விட்றாங்க. அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதை கொஞ்சம் தவிர்த்துக்குங்க நண்பா. நீங்கள் நம்ம வந்து வாரத்தில் இது 6 மணிக்கு வந்து நான் வந்து நம்ம ஃபாலோவர்ஸுக்கு நல்லாவே தெரியும். கிட்டத்தட்ட இன்றைக்கி பார்த்திங்கன்னா 23 நாள் ஆயிடுச்சு. இதில் பார்த்திங்கன்னா ஒரு இடையில ஒரு 3 நாள் நான் வீடியோ போடலை.
அதில் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மிஞ்சி போனால் ஒரு 4 நாள் ஃபெயிலாக இருக்குன்பா. மித்த நாள் பார்த்தீங்கன்னா 6 மணி கெஸிங் ஃபுல்லாகவே பாஸ் ஆகிருக்கு. நான் அதை எடுத்து காமிச்சேன்னா நான் வீடியோ லேட் ஆகும். கண்டிப்பாக நம்மளுக்கு ஆல்ரெடி ஒரு டைம் வந்து நான் எடுத்து காமிச்சிருக்கேன். 10 நாளில் வந்து 2 நாள் மட்டும்தான் ஃபெயில் ஆயிருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வெற்றி தான் கிடச்சிட்ருக்கு தொடர்ந்து நம்மளுக்கு. இன்றைக்கும் வெற்றி கிடச்சிருக்கு, நாளைக்கும் வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இது நம்மளுக்கு இந்த மாதிரி சில பேர் பேசவும் தான் நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. சரி, 8 மணிக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எந்த ஒரு வின்னிங் கிடைக்கலன்பா, ஃபெயில் ஆயிடுச்சு. நம்ம நேற்று வீடியோவில் சொல்லியிருந்தோம் 8 மணிக்கு வந்து ஸ்ட்ராங்காக கிடைக்கலன்பா, புது கேசிங்கில் தான் எடுத்திருக்கோம். உங்கள் கெஸிங்கில் இருந்தால் மட்டும் ட்ரை பண்ணுங்கன்பா, இல்லைனா வேணாம் விட்ருங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 8 மணிக்கு சுத்தமாகவே ஃபெயில் ஆயிடுச்சுன்பா. புது கெஸிங்கும் நான் எடுத்து பார்த்துட்டேன், நம்மளுக்கு செட் ஆகலை. மறுபடியும் புது கெஸிங் எடுத்திருக்கேன். நாளைக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பார்க்கலான்பா. சரி வாங்க, 24/1/2024க்கான 1 மணிக்கான கெஸிங் நம்பர் பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 1 8, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 4 2, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 6 0. அடுத்து பாருங்கள், ஏபிபிசிஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். அதில் பாருங்கள் 1 4 1 2 1 6 1 0 4 6 8 4 8 2 8 6 2 6. எனக்கு இந்த ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா 1 6 6 1ன்னு வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 1 4 6 1 4 0 1 2 6 1 2 0 8 4 6 8 2 0. எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 1 4 6 8 1 6. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 1 6 நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் கிடச்சிருக்கு. 1 6லேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்க நம்பர் 1 6. 2 நம்பரும் வரலாம், இல்லைனா ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. 1 மணிக்கு ஸ்க்ரீன் ஆட் எடுக்கிறவங்க எடுத்துக்கங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 6 மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். 6 மணிக்கு பாருங்கள், ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 7 1, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 5 8, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 6 2. அடுத்து பாருங்கள், ஏபிபி சிஎஸ்சிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் 7 5 7 8 7 6 7 2 1 5 1 8 1 6 5 6 8 6. எனக்கு இந்த ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா 7 6 6 7ன்னு வரலாம், 5 6 6 5ன்னு வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 7 5 6 7 5 2 7 8 6 7 8 2 1 5 6 1 8 2. எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 7 5 6 1 5 6. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 5 8 நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் கிடச்சிருக்கு. 5 8லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. 6 மணிக்கு ஸ்க்ரீன் ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துங்க. A board guessing, B board guessing உங்களுக்கு தெரியும். நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நம்ம வந்து A board guessing, B board guessing கொடுத்துட்ருக்கோம். சேமஸ் அதே கெஸிங்கில் கிடச்சிருக்க நம்பர் தான். ஏ போர்ட்லேயும் பி போர்ட்லேயும் நம்மளுக்கு 7 1லேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. எனக்கு ஸ்ட்ராங்காக இருக்க நம்பர் 7ஆம் நம்பர், சப்போர்ட்டுக்கு 1ஆம் நம்பர் வச்சுக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பி போர்டில் 5ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது, சப்போர்ட்டுக்கு 8ஆம் நம்பர் வச்சுக்கோங்கன்பா.
மிஸ் ஆகிடக்கூடாது அப்படின்றதுனால சப்போர்ட்டுக்கு வச்சுக்க சொல்கிறேன். இன்றைக்கி அது மாதிரி தான் நான் ஸ்ட்ராங்காக சொல்லியிருந்த நம்பர் ஏ போர்டில் மிஸ் ஆகி 5ஆம் நம்பர் வந்திருந்தது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நாளைக்கு எனக்கு ஸ்ட்ராங்காக இருக்க நம்பர் 7ஆம் நம்பர். அதாவது ஒரு 5 சீட்டு இதில் வைக்கிறீங்க அப்படின்னா இதில் ஒரு 3 சீட்டு வச்சிங்க அப்படின்னா தான் நல்ல ஒரு வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்குன்பா. அதனால் வந்து நீங்கள் சப்போர்ட்டுக்கும் வச்சுக்கோங்க, ஓகேங்களா. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பி போர்டில் 5ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது, 8ஆம் நம்பர் சப்போர்ட்டுக்கு வச்சுக்கோங்க. சி போர்டில் பார்த்தீங்கன்னா 6ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது, 2ஆம் நம்பர் சப்போர்ட்டுக்கு வச்சுக்கோங்கப்பா. சி போர்டு வந்து கொஞ்சம் 6ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா 7 6 5 6 அப்படின்றது கொடுத்துருக்கேன். அதாவது எனக்கு இந்த 2 போர்ட்லேயும் ஸ்ட்ராங்காக இருக்க நம்பர் வந்து சி போர்டு கணக்கில் சேர்த்து கொடுத்துருக்கேன். நாளைக்கு சி போர்டு கணக்கில் கொஞ்சம் 6ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது, வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி உங்கள் கணக்கில் இந்த 6ஆம் நம்பர் இல்லை அப்படின்னா 7 5 அப்படின்னு ட்ரை பண்ணுறனாலும் ட்ரை பண்ணி பாருங்கன்பா. கம்மியாகவே ட்ரை பண்ணி பாருங்கள். 7 5 அப்படின்னு ட்ரை பண்ணுறனாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். 1 5 அப்படின்னு ட்ரை பண்ணுறனாலும் ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேங்களா. கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு எனக்கு 6ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால நான் சி போர்டு ட்ரிக்கில் புதுசாக நம்மளுக்கு வந்து ட்ரிக் வந்து சி போர்டில் கொஞ்சம் வந்திருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா நான் வந்து 6ஆம் நம்பர் கொடுத்துருக்கேன். உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லை 6ஆம் நம்பர் வராது அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுக்கு எப்போதும் ஸ்ட்ராங்காக இருக்க கெஸ்ஸிங் வந்து 7 5 அப்படின்னு ட்ரை பண்ணுறனாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை 7 8 ட்ரை பண்ணுறனாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா 1 5, ஓகேங்களா. 1 8 1 5 இதுதான், ஓகேங்களா. இதுதான் நம்ம ஏ போர்டு ட்ரிக்கும் பி போர்டு ட்ரிக்கும் தான் நல்ல ஒரு வெற்றி கிடச்சிட்ருக்கு. மாற்றி வச்சு ட்ரை பண்ணுறவங்க ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்து பாருங்கள், 8 மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். 8 மணிக்கு பாருங்கள், ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 8 6, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 3 5, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 2 7. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் 6 3 6 5 6 2 6 7 3 2 3 7 5 2 5 7 8 7. அடுத்து பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 8 3 2 8 3 7 8 5 2 8 5 7 6 3 2 6 5 7. எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 6 3 7 6 5 7. அடுத்து பாருங்கள், ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 7 6 அளவு ஸ்ட்ராங்காக தான் கிடச்சிருக்கு. வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. ஏதாச்சும் ஒரு நம்பராச்சும் நம்மளுக்கு உள்ளே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. 7 6 நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. அப்படி 7 6 இந்த 2 நம்பரும் உள்ளே வரல அப்படின்னா 3ஆம் நம்பர் உள்ளே வரணும்பா. கண்டிப்பாக அந்த 3 நம்பர்லேருந்து ஒரு நம்பர் உள்ளே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. 7 6 3 இந்த 3 நம்பரும் கணக்கில் வச்சுக்கோங்க. 3 நம்பரில் எந்த நம்பர் வேணாலும் ஆல் போர்டில் ட்ரை பண்ணுறேன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, ஓகேங்களா. 3 நம்பருமே வந்தாலும் வரலாம். அதனால தான் இங்கே ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கேன். உங்கள் கெஸிங்கில் இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கப்பா. 8 மணிக்கு கொஞ்சம் நம்மளுக்கு புது ட்ரிக்கில் தான் எடுத்திருக்கோம். நேற்றும் அப்படி தான் சொல்லியிருந்தேன். கொஞ்சம் புது ட்ரிக்கு நம்மளுக்கு தொடர்ந்து வெற்றி கிடைச்சாலும் நம்ம வந்து நம்பிக்கையாக சொல்லணும்பா. உங்கள் கெஸிங்கில் இருந்தாலும் ட்ரை பண்ணுங்கள். இல்லைனா 8 மணிக்கு கொஞ்சம் ரிஸ்க்கு தான்பா. எனக்கு ஸ்ட்ராங்காக நம்ம புதுசாக எடுத்த கெஸிங்கில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கிடைக்கிறத வந்து நான் சொல்கிறேன். இந்த 3 நம்பர்லேருந்து எப்படியாச்சும் ஒரு நம்பராச்சும் உள்ளே வரும் அப்படின்ற மாதிரி நான் சொல்கிறேன். இல்லைனா 3 நம்பருமே வரலாம். அப்படி தான் வந்து நம்மளுக்கு ட்ரிக்கில் கிடச்சிருக்கு.
நாளைக்கு பாஸ் ஆனாலும் தொடர்ந்து வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்குன்பா. 8 மணிக்கும் 8 மணிக்கும் மாற்றி எடுத்துகிட்டே தான் இருக்கோம். நம்மளுக்கு 1 மணிக்கும் 6 மணிக்கும் ஆல் போர்டு ட்ரிக்கு நல்ல ஒரு ட்ரிக்காக கிடைச்சாலே நம்மளுக்கு போதுமானது. மெயினாக வந்து நம்ம ஆல் போர்டு தான் டார்கெட் பண்ணி கேசிங் கொடுத்துட்ருக்கோம். அதேமாதிரி பார்த்திங்கன்னா 1 மணிக்கு ஆல் போர்டு பாஸ் ஆகிட்டுருக்கு நம்மளுக்கு தொடர்ந்து. இடையில ஒரு நாள் தான் எப்படியாச்சும் ஃபெயில் ஆகும், 2 நாள் 3 நாள் தொடர்ந்து பாஸ் ஆகும், அப்புறம் ஒரு நாள் ஃபெயில் ஆகும். அந்த மாதிரி தான் கிடச்சிட்ருக்கு. 6 மணிக்கு அதே மாதிரி நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடச்சிட்ருக்கு. டியருக்கு வந்து பார்த்திங்கன்னா 8 மணிக்கும் கேஎலுக்கும் கொஞ்சம் அப்படி இப்படியே போயிட்டுருக்குது. கொஞ்சம் அதுக்கு மட்டும் நான் ட்ரிக்ஸு மாற்றி மாற்றி தான் எடுத்துகிட்ருக்கேன். கண்டிப்பாக அதுவும் ஒரு லெவலுக்கு கொண்டு வந்துடலான்பா. சரி ஓகேன்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றின்பா. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.